நாங்கள் பிச்சை எடுக்கிறோம். Pakistan பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப்பின் பரிதாப பேச்சு. கடன் மீது கடன் வாங்குகிறோம், எங்களது முதுகெலும்பு உடைந்துவிடும். எழுபத்தைந்து ஆண்டுகளாக பிச்சை பாத்திரத்துடன் சுற்றுகிறோம். நேரில் சென்றாலும் தொலைபேசியில் பேசினாலும் இவன் கடன் கேட்கத்தான் வந்திருக்கிறான் என்று ஏளனம் செய்கின்றனர். எங்களுக்கு உதவுங்கள் என்று Shehbaz Sharif பேச்சு. அசிமுனீருக்கும் ஷெபாஸ் ஷெரீப்புக்கும் இடையே நடந்து வரும் மோதல். பலூசிஸ்தானில் பதற்றம். ட்ரம்ப் குறித்து இந்திய ராணுவ தளபதி அதிரடி பேச்சு. பார்க்கலாம் இந்த வீடியோவில். Pakistan நாடு இன்று சிதைந்து கொண்டுள்ளது. பொருளாதாரம், மக்களின் வாழ்க்கை தரம், விலைவாசி, குறைந்து வரும் முதலீடு, வெளிநாட்டு முதலீடு பற்றாக்குறை, பன்னாட்டு நிறுவனங்களின் ஓட்டம் என்று இஸ்லாமாபாத் திணறி வருகிறது. மறுபக்கம் ஆப்கானிஸ்தான் இறையாண்மை கொண்ட நாடாக மாறி வருகிறது. ஆப்கானிஸ்தான் மீது கை வைத்தால் ரஷ்யா சும்மா இருக்காது. ஆப்கானிஸ்தான் என்று இறையாண்மை நிறைந்த நாடு என்று அதிபர் புடின் எச்சரிக்கை விடுத்து வருகிறார். இந்தியாவும் ஆப்கானிஸ்தான் இறையாண்மை கொண்ட நாடு என்று அறிவித்துள்ளது. Pakistan தற்போது சல்லடையாகி வருகிறது. ஒரு சிறுவனிடம் உனது தந்தை எங்கே என்று கேட்டால் Pakistan ராணுவம் கொன்றுவிட்டது என்று கூறுகிறான். படித்து பெரிய ஆளாக வேண்டும் என்று நினைத்த அந்த சிறுவனின் கனவு கலைந்தது. தந்தை இல்லை, பாதுகாப்பதற்கு யாரும் இல்லை, அனாதையாக்கப்பட்டான். இது ஒரு சம்பவம். வீட்டுக்கு வீடு இது போன்ற சோகங்களை கூறி செல்லலாம். சொந்த நாட்டில் பெண்கள் பாலியல் பலாத்காரம் செய்யப்படுகிறார்கள். Pakistan ஆக்கிரமிப்பு பலுசிஸ்தான் பகுதியில் பெண்கள் கடத்திச் செல்லப்பட்டு சீரழிக்கப்பட்டு கொல்லப்படுகிறார்கள். பலுசிஸ்தான் மற்றொரு காசாவாக மாறுகிறதா என்ற அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது.